மெட்ராஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட் முடிஞ்ச அப்புறம் அடுத்த ஈவெண்ட்டு சிங்கப்பூரில் பண்ண போகிறோம். செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி ஈவெண்ட்டு சிங்கப்பூரில். கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அடுத்த ஈவெண்ட் திருச்சியில் பண்ணுறதா இருந்தோம், இடம் கிடைக்காட்டதுனால கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்த மாதம் டெஃபினட்டாக திருச்சியில் ஈவெண்ட் பண்ணுவோம். வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, விஷ்ணு இருக்காரு. விஷ்ணு என்ன கேள்வி கேட்குறாருன்னு பார்ப்போம்.
மக்களுடைய கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கேன் சார். எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கூலி படம் பார்த்துட்டேன் சார்.
சூப்பர்டா. எப்படிடா, பிளாக்கா ஒயிட்டா?
எல்லாம் ஒயிட் தான் சார். பிளாக்லாம் வாய்ப்பு இல்லை.
அப்போ என்ன ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவே டிக்கெட் கிடச்சிருச்சா?
ஃபர்ஸ்ட் டேவே டிக்கெட் கிடைச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ஷோ இல்லை, பட் ஃபர்ஸ்ட் டேவே கிடைச்சிருச்சு. ஈஸியாக கிடைச்சது.
ஈஸியாக கிடச்சிருச்சு. சரி, படம் காலி.
அது என்ன பண்ணிட்டாங்க, 18+ அதாவது இது ஏ சர்டிஃபிகேட் அப்படிங்கிறதுனால சின்ன பசங்க யாரையும் அலோவ் பண்ணல.
ம் ம்
ஸோ ஃபேமிலியோட வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, பசங்களை உள்ள விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்ததுனால டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு போனாங்க. அது நிறைய டிக்கெட் கிடைச்சது ஆக்சுவலாக.
ஸோ காலியாக இருக்குது படம்.
ஆ இருக்கு சார்.
ம் சரி விடு, படம் ஊற்றிக்கிச்சு.
ஓகே சார். அது அந்த அதுக்குள்ள நான் போகல சார். எனக்கு அதிலிருந்து ஒரு கேள்வி.
சரி விடு, நம்மளுக்கு என்ன.
ஆமாம், அதிலிருந்து ஒரு கேள்வி.
பட் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, மூவி டிக்ளைன் ஆகுதுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய, I am not talking about இந்த ஹீரோ அந்த hero.
ம். So
Cinema as a concept in theatre ஸ்லோவாக முடியுதுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
Other forms of entertainment வந்துடுச்சு
so அது பேஸ்டான ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும், கொஞ்சம் உஷாராக இருக்கணுமா அப்போ?
இருக்கணும்னு சொல்கிறேன்.
Okay sir, done. அதில் சரி, அந்த கூலி படம் பார்த்ததுல எனக்கு ஒரு சந்தேகம் சார்.
ம்
அதில் வந்து என்ன சொல்கிறாங்க, வாட்சஸை ஸ்மகிள் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு விஷயம் அதை பற்றி பேசுகிறாங்க.
ம்
ஆனால் எனக்கு என்ன சந்தேகம்னா, வாட்சஸை நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கி வைக்கிறாங்க.
ம்
3 லட்ச ரூபாய்க்கு இந்த வாட்ச் வாங்கினேன், இன்னைக்கு அதோட வேல்யூ 30 லட்சம். இப்போ ரஜினிகாந்த் அவர்களே வந்து ஃபோட்டோஸ் போடும்போது பார்த்தா இன்ஸ்டாகிராமில் நிறைய வருது. தலைவன் பார்க்கறதுக்கு தான் வந்து ரொம்ப சாதாரணமாக இருப்பார், ஆனால் கையில் வாட்ச் கட்டி இருக்கிறது 1 கோடி ரூபா வாட்ச், 18 லட்ச ரூபா வாட்ச். அந்த மாதிரி தனுஷ்க்கு போடுறாங்க. இந்த மாதிரி நிறைய ஆக்டர்ஸ் வந்து 1 கோடி ரூபாய், 2 கோடி ரூபா, 3 கோடி ரூபாய்க்கெல்லாம் வாட்ச் கட்டியிருக்காங்க. அதான் அவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்றாங்க. அது எப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா மாறும்?
இது ஃபஸ்ட்டு ஒன்று புரிஞ்சுக்கோங்க.
அதோட மார்க்கெட் என்ன சார்?
ஒரு 25 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது இந்த ஃபோன் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் வாட்சுங்கிறது ஒரு நெசசிட்டி.
ம். ஆமா, ஆமா.
எல்லோரும் கையில் வாட்ச் கட்டியிருப்பாங்க, டைம் பார்ப்பாங்க.
ம்.
இப்போ எக்ஸாம் போகிறச்சுன்னா நாங்கள்லாம் வாட்ச் எடுத்துன்னு தான் போகணும் டைம் பார்க்கறதுக்கு.
ம்.
நியர்லி ஃபார் 200-300 வருஷம் வாட்சுங்கிறது ஒரு நெசசிட்டி ஆயிடுச்சு.
ம். ம்.
அந்த watch as it progressed several things வந்துடுச்சு.
ம்.
எப்படி ஒரு கிளாக் கண்டுபிடிச்சாங்கங்கிறதே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி.
ம்.
பட் இந்த டைம் அப்படிங்கிறத கிளியராக சொன்னதுக்கு உங்களுக்கு டைமுக்கு ஒரு வேல்யூ இருக்குன்னு. மெட்ராஸ்லலாம் முன்னாடி எப்படின்னா கிளாக் டவர்லாம் வரத்துக்கு முன்னாடி குண்டு போட்டு, பீரங்கியில் குண்டு போட்டு தான் கார்த்தால ஒரு குண்டு, சாயங்காலம் ஒரு குண்டு, மத்தியானம் ஒரு குண்டு போடுவாங்க. கேனன் பால் ஃபயரிங்.
ஓகே.
அதை வச்சு தான் டைமே கண்டுபிடிப்பாங்க. டவுட்டவுனில் தான் முதல்ல ஒரு கிளாக் டவர் வந்தது.
ம்.
இப்போ ராயப்பேட்டாலேயும் ஒரு கிளாக் டவர் இருக்குது.
ம்.
அப்புறம் எல்லார் கையிலையும் கடிகாரம் வந்தது, டைம் பீஸ் வந்தது. இன்றைக்கி அதோட யூஸ் போயிடுச்சு. அப்போ ஒரு கிளாஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு கிடையாது, ஒரு கிளாஸ் ஆஃப் கலெக்டபிள்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
இப்போ எங்கள் டைம்லலாம் ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் போஸ்டரை கலெக்ட் பண்ணுறது ஒரு பெரிய, கிரிக்கெட்டர் போஸ்டர்ஸை கலெக்ட் பண்ணுறது ஒரு பெரிய கிரேஸ். அது மாதிரி சினிமா ஸ்டார் போஸ்டர்ஸை நிறைய பேர் கலெக்ட் பண்ணுவாங்க. சினிமா ஹீரோயினோட போஸ்டர்ஸை நிறைய பேர் கலெக்ட் பண்ணுவாங்க. சினிமா போஸ்டர்ஸ் கலெக்ட் பண்ணுறது ஒரு ஹாபியாகவே இருந்தது.
ம்.
இதெல்லாம் கலெக்டபிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இவங்களுக்குள்ளேயே ஒரு மார்க்கெட் இருக்கும். இந்த பேஸ்பால் கார்ட்ஸில் வந்து அமெரிக்காவில் இது பெரிய market till one fine day it collapsed.
Okay.
ரைட்டா? இந்த வாட்சுங்கிறதும் அதுமாதிரி ஒரு கலெக்டபிள்.
ஓகே.
ஒரு மைனர் குரூப் ஆஃப் பீப்புள் வந்து அதை வந்து ஒரு வேனிட்டி ப்ராஜெக்டாக வச்சுருக்காங்க. லேடிஸ் வந்து ஜுவல்லரியை யூஸ் பண்ணுற மாதிரி இவங்க வாட்சை வந்து ஒரு ஆர்னமெண்ட்டாக கன்சிடர் பண்ணுறவங்க இருக்காங்க. சில பிராண்ட்ஸ் ஆஃப் வாட்சஸ், ரோலெக்ஸ் அது மாதிரி கம்பெனியெல்லாம் வந்து இதை வந்து ஒரு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி ஒரு ஆர்டிஃபிஷியல் ஷார்ட்டேஜ் க்ரியேட் பண்ணி இந்த வாட்சஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கும் மேலே பல பிராண்ட் இருக்குது, எனக்கு பேர் தெரியாது,
ஆமா. ம். நெறைய இருக்கு. இப்போ அம்பானி கல்யாணத்துல, ஒரு பையன் கல்யாணத்துல கூட எல்லாத்துக்கும் ரூ. 1 கோடி, ரூ. 1.5 கோடிக்கு ஒரு ஒருத்தருக்கும் அந்த வாட்ச் குடுத்தாங்க.
எனக்கு என்ன தெரியாது. ஸோ இந்த வாட்சஸ்லாம் வந்து எப்படின்னா ஆர்டிஃபிஷியல் ஷார்ட்டேஜ் க்ரியேட் பண்ணுறது.
ம்.
இந்த பிட்காயினும் அதே மாதிரி தான்.
ம்.
பல பிட்காயின் மாதிரி நான் வேணும், ஏதாவது அரசியல் பேச வேணும்,
இந்த ரஃபேல் வாட்ச் எல்லாம் கூட. இல்ல சார். நான் வாட்ச தான் கேட்டேன். அது மொத்தமே ஏதோ ஒரு 30 வாட்சோ, 40 வாட்சோ தான் இருக்கு அப்டின்னாங்க.
சரியா? அந்த ரஃபேல் அதான் ஏதாவது சொல்ல வேண்டியதுதான். ஸோ நம்ம விடுவோம். இப்போ அது மாதிரி வந்து இந்த ஒரு ஷார்ட்டேஜ் பிட்காயின் வந்து இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்னு நம்பி மக்கள் வாங்குறாங்க. பிட்காயினோட டெக்னாலஜியை காப்பி அடித்து பல காயின்ஸ் பண்ணலாம். பிட்காயின் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவன் பிட்காயின் வாங்கிட்டு இருப்பான். ஒரு கலெக்டபிள். அது மாதிரி ஒரு கலெக்டபிள் மார்க்கெட்.
ம்.
இந்த வருஷத்தில் இந்த பீஸ் இவ்வளோ தான் இருக்கும், உங்கள் எக்கானமி மேலே ஏறுதா இறங்குறதான்னு பார்த்து எவன்கிட்ட காசு இருக்கோ அவன் அந்த ஒரு I have arrived, நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன், எனக்கு இந்த ஸ்டேட்டஸ் வந்துடுச்சு அப்படின்னு காட்டுறதுக்கு அந்த வாட்ச் வாங்குவாங்க.
ம். ம்.
ஸோ அந்த வாட்சை வச்சுருந்தா அந்த ஸ்டேட்டஸ்
அதுக்குன்னு 1 கோடி, 2 கோடி, 3 கோடி அந்த லெவல் இருக்கே சார்.
அந்த லெவல் அந்த ஏதாவது ஒரு வாட்சாக இருக்கும்.
இல்ல அது அவங்க வாங்கி அப்படியே வச்சுப்பாங்களா? இல்ல கமல்ஹாசன் ஒரு பாயிண்ட்ல ஒரு ஒரு இதுல சொல்லும்போது, இந்த விக்ரம் படம் வந்தப்ப சூர்யாவுக்கு ஒரு ரோலெக்ஸ் வாட்ச் குடுத்தாருன்னு நெனைக்கிறேன்.
அவர் கட்டியிருந்த ரோலக்ஸ் வாட்ச், என்னுடைய பழைய ரோலக்ஸ் வாட்ச், நான் ரொம்ப வருஷமா வச்சிருக்கிற ரோலக்ஸ் வாட்ச், அவர் கலெக்ஷன் மாதிரி ஒன்று வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அதுலேருந்து எடுத்து கொடுத்தேன்ற மாதிரி ஒரு விஷயம் வெளியில வந்தது. பட் இதெல்லாம் பார்க்கும்போது வாட்ச் அப்படிங்கிறதுக்கே ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு. அது கோடிக்கணக்கான மார்க்கெட்டு.
ஒரு அசெட்டுனா என்னன்னா, அதுலேருந்து கேஷ் ஃப்ளோ ஜென்ரேட் ஆகணும்.
இன்னைக்கு இது ஜென்ரேட் ஆகல. ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு அப்புறம் நான் யாருக்கு உங்க நான் ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி
எப்படி ஜென்ரேட் ஆகும் கேஷ்? அது வேல்யூ ஆஃப் ருப்பியும் டிக்ளைன் ஆகும்ல.
Okay sir.
Only asset which I am willing to accept, நான் இது என்னோட theory, where gold coins, gold, because gold is a substitute for currency.
ம் ம் எனக்கு தெரிஞ்ச ஓகே சார், அண்டர்ஸ்டுட்.
ஏன்னா தங்கம் வந்து substitute for currency ingrained in our human behaviour.
ம்.
நான் சோலா பிரான்ஸ் கலெக்ட் பண்ணுவேன் எங்கள் வீட்டில்.
நான் அதுதான் கேட்க வந்தேன். நீங்க இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்.
அதான் நான் சொல்கிறேன், நான் சோலா பிரான்ஸ் கலெக்ட் பண்ணுவேன்.
ம் ம்
எங்கள் ஃபேமிலியில் ஒரு 60-70 சோலா பிரான்சஸ் இருக்கும். ஒரு 50 வருஷத்துக்கு மேலே நான் கலெக்ட் பண்ணுறோம். ஒன்றா அதுக்கு ஒரு வேல்யூ அஸ்கிரைப் பண்ணி அது இந்த வேல்யூ, அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு நான் சொன்னேன்னா அது முட்டாள்தனம்.
ம் ஓகே.
அது வந்து நான் கலெக்ட் பண்ணுறது it's a work of art. அதை பார்த்து நான் என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் நான் கலெக்ட் பண்ணணும். அது ஒரு ஏன்ஷியன் தமிழ் ஆர்ட், சோழர்களால் க்ரியேட் பண்ணப்பட்ட ஆர்ட்டு. சுவாமிமலை ஏரியாவில் அது ரொம்ப பாப்புலர். அது எங்கள் அம்மா கலெக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க, அப்படியே நானும் கலெக்ட் பண்ண ஆரம்பித்தேன், என் தம்பி கலெக்ட் பண்ண ஆரம்பித்தான். So that does not mean it becomes very valuable.
ம் Understood sir. Okay fine. அடுத்த கேள்வி. BPCL 114, 141%, IOCL 276% profit after tax Q1ல மட்டும்.
இது profit percentage growth.
Percentage growth sir. நான் என்னோட போர்ட்ஃபோலியோவில் 10% பார்த்தாலே நான் ஜாலியாக இருக்கேன். 10% விழுந்தா உடனே டொயின் ஆயிடுறேன்.
இப்போ ஷேர் விலை அவ்வளோ ஏறி இருக்கா?
ஏறலை.
இது ப்ராஃபிட் பர்சன்டேஜ் ஏறி இருக்குது.
ம். ஆனால் எனக்கு ஒரு ரூபா கூட பெட்ரோல் டீசல் ப்ரைஸில் ஏறல, குறையல.
அதை நான் கேட்டால் தான் தேச துரோகின்னுறீங்க.
இவ்வளோ சரி, okay sir, fine. As a ஷேராகவே நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் சார் இது.
As a share it's unreliable. ஏன்னா நாளைக்கு விலை ஏறிடுச்சுன்னு வைங்க, உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்
இவங்களை பேர் பண்ண சொல்லுவீங்க.
ம்
It is not a pure commercial transaction. When the government feels like it allow you to make money, when the government does not feel like it will not allow you to make money, it will allow you to make, force you to make losses.
Okay.
இப்போ ஓஎன்ஜிசியை வந்து கடன் வாங்கி ஃபோர்ஸ் பண்ணி ஹெச்பியை வாங்க வச்சாங்க. கேட்டால் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்னாங்க. இந்த பேக்கெட் இந்த பேக்கெட் மாற்றி டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட். எவ்வளோ நாளைக்கு தான் நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கிறது? இது நம்மளை நம்மளே ஏமாற்று.
இவங்க நல்ல டிவிடெண்ட்டும் கொடுக்குறாங்களே சார்.
அதான் நான் சொல்கிறேன், என்ன டிவிடெண்ட்டு கவர்மெண்ட் வாங்குறது.
ம்.
நாளைக்கு அது அப்படியே திரும்பி அடித்து ஆயில் ப்ரைஸ் ரிவர்ஸ் ஆச்சுன்னா இதை அடித்து நடுத்தரு கொண்டு வந்துடுவான்.
Okay sir. நீங்கள்
இப்போ நான் அதுக்கு ரஷ்யன் ஆயில் 20% இம்போர்ட் பண்ணி இவ்வளோ பண்ணியிருக்கு.
ம்.
இவ்வளோ
ஆமாம். இப்போ ரஷ்யன் ஆயில் இம்போர்ட் பண்ணக்கூடாது.
100 ஆயில் நான் இப்போ கேட்குறேன், 100 லிட்டர் ஆயிலில் இவங்க 30% தான் ரஷ்யன் ஆயில்.
ம்
மீதி இருக்கிற பெரிய ரஷ்யன் ஆயில் வேறு எங்கேயோ போயிருக்கு.
ம்.
இவனே இவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கிறான்னா அவனோட ரிஃபைனரியை ஃபுல்லாக ரஷ்யன் ஆயிலே ஓட்டினவன் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருப்பான், நீயே கணக்கு போட்டு பார்த்து.
நான் வந்து பிபிசிஎல், ஐஓசிஎல் பத்தி கேட்டேன் சார். நீங்க வேற எங்கேயோ எடுத்துட்டு போறீங்க.
நான் என்ன கேட்டேன்?
இந்த கேமுக்கு நான் வரல. நீங்க ஆனா எவ்வளவு சொன்னாலும் நீங்க இதை ஒத்துக்க மாட்டீங்க சார்.
நான் ஒத்துக்கிறேன்னே.
நீங்க இது வந்து பிஎஸ்யூன்றீங்க.
ஆமாம், டெஃபினட்டாக. ஏன்னா இப்போ இதே அந்த இன்னொரு கம்பெனி எப்படின்னா விலை ஏற்றினா விலை ஏற்றி தானே விற்பான்.
ம். ம்.
அவன் விலை கம்மியாக விற்கிறான்னு.
மாட்டாங்க.
அப்போ இங்கே விலை ஏறினா மட்டும் ஏன் இது கம்மியாக விற்கணும்?
அதை தான் சார் நான் கேட்குறேன்.
அதான் நானும் கேட்குறேன்.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேட்டுக்கிட்டே இருந்தா எப்படி சார்?
அதை பதில் இல்லை. ரைட்டாக. இப்போ இன்னொன்று விஷயத்த சொல்கிறேன், ஏன்னா நான் சொல்லலைம்பாங்க.
ம். ம்.
இப்போ யாரோ ஒருத்தர் இப்போ ஒரு ரெட் ஃபோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ நான் வந்து ஜிஎஸ்டியை குறைக்கலைன்னு.
ம்.
நான் என்ன கேட்குறேன், ஃபஸ்ட்டு நீ இத்தனை நாள் என்ன சொல்லியிருந்தீங்க? நாங்கள் டிசைட் பண்ண முடியாது, ஸ்டேட்ஸ் எல்லாம் கலந்து டிசைட் பண்ணணும்னு தான் சொல்லிட்டு இருந்தீங்க.
ம். ம்.
நம்மளும் ஆடு மாதிரி நம்பிட்டு இருந்தோம். இப்போ எப்படி ஒரு மனுஷன் இன்னும் gst கவுன்சிலில் பேசியிருந்தா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
ஏன்னா அது பப்ளிக் ரெக்கார்டு. gst கவுன்சிலில் அதை பேசலை. எப்படி ஒரு ஆள் மட்டும் அனௌன்ஸ் பண்ணுவார்?
அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
அது அப்போ அப்படி சொல்லாமே, I am proposing states, if they agree I will do.
ஸ்டேட்ஸுக்கெல்லாம் அனுப்புவாங்க. அவங்க கன்சென்சஸ் கேட்பாங்க. ம்.
It is passed, நவம்பரில் வந்துடும் தீபாவளி கிஃப்ட்டுன்னு சொல்கிறாரு.
ஓகே சார், அதை மக்கள் பேச்சில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் சார்.
இல்லை இல்லை, அது இது இப்போ நான் என்ன கேட்க வந்தேனே விட்டுட்டேன்.
ம்.
ரொம்ப நாளாக ஒரு டிமாண்ட் இருந்தது.
ம்.
அதில் என்ன சொல்லி, சிகரெட்டு கூட நான் டேக்ஸ் ஏற்ற மாட்டோம், 40% ஏற்றிருந்தாலும் அந்த டோட்டல் 88%க்குள்ளே வச்சுருப்போம் அப்படின்னாங்க. அப்படி எல்லா டிமாண்டையும் நீங்கள் மீட் பண்ணுறவர், பெட்ரோல் டீசலையும் நீங்கள் இம்போர்ட்டட் ப்ரைஸில் வச்சுட்டு அதுலேருந்து 40% டேக்ஸ் போடுங்களேன். அப்போ பெட்ரோல் விலை 50 40 ரூபா ஆகிடுமே,
ம். குறைஞ்சது 50 ரூபா 55 ரூபா கிட்ட வந்துடும்.
வந்துடும்ல.
எஸ்.
ஏன் இப்போ அதை பண்ண மாட்டேங்கிறீங்க?
Okay sir.
பண்ணல, அவ்வளோதான் அவ்வளோதான்.
பண்ணல.
நீ ஏன் இதை கேட்டதுனால நான் சொன்னேன்.
பண்ணல. ஆமாம் சார், பண்ணலை. நான் பிபிசிஎல், ஐஓசிஎல் நல்ல டிவிடெண்ட் கொடுக்குற கம்பெனின்னு நினச்சி உங்ககிட்ட கேட்டேன் சார். நல்ல ப்ராஃபிட் வந்திருக்கு. உள்ளே வச்சிருக்கிறவங்க உள்ளேயே வச்சுக்கலாமா?
நான்
கையில் வச்சிருக்கிறவங்க வச்சுக்கலாமா?
எனக்கு தெரியாது, அது அவங்க decision.
Okay sir, fine. அடுத்தது சார், ஒருத்தர் ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருக்கு.
ம்
நான் வந்து 2023லேருந்து மாதம் 5000 ரூபா ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுட்டு இருக்கேன், டாடா குரூப்பில் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம் ம்
நான் வந்து லாஸ்ட்லேயே இருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. நீங்கள் டாடா உங்களுடைய ஃபேவரேட் கம்பெனின்னு நீங்கள் சொன்னதுனால நான் டாட்டாவோட குரூப்ல இருந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்து மாசம், சார் கொஸ்டினை முடிச்சிடறேன் சார்.
அப்போ டாட்டா குரூப் நீ
டாடா உங்க ஃபேவரட் கம்பெனின்னு நீங்க சொன்னதுனால நீங்க டாடா குரூப்ல இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாம் ஒரு வேளை நீங்க சொல்றீங்கன்னு நினைச்சு நான் மாசம் மாசம் 5000 ரூபாய் 2023ல இருந்து போட்டுட்டு இருக்கேன்.
ம்
நான் லாஸ்ட்ல இருக்கேன். இப்ப நான் என்ன பண்ணட்டும்?
வெரி குட்டு. அந்த மியூச்சுவல் ஃபண்டை முதல்ல க்ளோஸ் பண்ணிடுங்க, ரைட்டா?
ம். ம்.
ஃபஸ்ட்டு இது டாட்டா ஃபண்டு மட்டும் இல்லை, 50 ஃபண்டுக்கு மேலே 1.5 வருஷத்துக்கு மேலே லாஸில் இருக்கான், ரைட்டா?
ம். சார், அது ஆக்டிவ் ஃபண்டு வேற.
ஆக்டிவ் ஃபண்டை பற்றி நான் பல தடவை பேசிட்டேன்.
வாய் வலிக்க அளவு பேசிட்டேன். இது உங்கள் தப்பு.
Based on your favourite recommendation for Tata கம்பெனின்னு போட்டிருக்காரு.
அதான் நான் சொல்கிறேன். நான் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட் வாங்காதன்னு சொன்னதை நீ பண்ணீங்களா?
அதை விட்டுட்டார் சார்.
அப்புறம் உங்களுக்கு வேணுங்கிறத நீங்களாக பார்த்து நான் டாட்டா ஆமாம், இஷ்டத்துக்கு நீங்களாக ஒன்று பண்ணிவிட்டு எம்எல்ஏ எதுக்கு போடுறீங்க?
அதுக்கு தான் இந்த கேள்வி எடுத்துட்டு வந்தேன். நீங்க 2 லைன் சொன்னீங்கன்னா செகண்ட் லைன் எனக்கு ஓகே ஒத்து போற மாதிரி இருக்குன்னா நான் செகண்ட் லைன் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் லைன் ஒமிட் பண்ணிடலாம்.
நான் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டே வாங்காதங்கிறேன், நீ வாங்கின ஃபஸ்ட்டு. அடுத்தது tata mutual fund வாங்க, எந்த மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கணும்னு நான் இங்கே பேசவே இல்லை. நீ tata mutual ஃபண்டை வாங்குற.
ஏன்னா நீங்க டாடா கம்பெனி சூப்பர்னு சொல்லியிருக்கீங்க, டாட்டாவை உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க, அதனால
ஆமாம், நான் எனக்கு பிடிக்கிறா நீ எதுக்கு வாங்குற? நானே டாட்டா ஃபண்டு வாங்குறது இல்லையா? ரைட்டு.
வாங்கியிருக்காங்க சார்.
அதுக்கப்புறம் வைர ஊசின்னு நான் உங்கள்கிட்ட பல தடவை சொல்கிறேன்.
ம்.
இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்னா என்னன்னே தெரியாதவங்க இது மாதிரி போடாதீங்க. ஒழுங்காக தங்கத்தை வாங்குங்க, கோல்ட் பீஸ் வாங்குங்க. இதே 5000 ரூபா அவர் கோல்ட் பீஸில் போட்டிருந்தாருன்னா 40%க்கு மேலே லாபத்தில் இருப்பார்.
Right sir. Adani power வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு 35 ரூபா ரேஞ்சில் பார்த்தேன், கையில வாங்கி வச்சிருந்தேன். ரொம்ப வருஷமா அது ஏறவே இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். இது வந்து 2015 இருக்கும் சார். 15க்கு அப்புறம் தான் அதோடைய வளர்ச்சி ரொம்ப பெருசா இருந்தது.
கரெக்டு.
இல்ல நான் வந்து ஷேரா சொல்றேன். நீங்க உடனே குஷியாகி அடுத்தது பாலிடிக்ஸ்க்கு எடுத்துட்டு போகாதீங்க. நான் சொல்ல வர்ற பாயிண்ட் இல்ல சார்.
நான் பாலிட்டிக்ஸே பேசலப்பா, இது தெரிஞ்ச விஷயம் தானே, இது எதுக்கு பேசுகிறேன்?
ஆமா சார். இல்ல ஆஸ் அன் இன்வெஸ்டரா நான் கண்கூடா பார்த்தது 2015-16ல சம்திங் நான் வாங்கினேன், அதை வித்துட்டேன்.
ஆமாம்.
வித்தோடனே தப தப தபன்னு ஏற ஆரம்பிச்சிருச்சு. Okay fine.
ம்.
அதே மாதிரி பதஞ்சலி ஃபுட்ஸ் இப்போ வந்து Q1 வந்து 31% லாஸ்ல இருக்காங்க. இதே விஷயத்த இப்போ இதை நான் கன்சிடர் பண்ணலாமான்னு நான் கேட்க வரேன். ஏன்னா ஒரு
பதஞ்சலி இல்லை, முன்னாடியே நீங்கள் வைக்கணும். ருச்சி சோயா வாங்கி வைக்கணும்.
ருச்சி சோயா அது நான் கண் முன்னாடி நான் பார்த்து விட்டது சார்.
அது மகா ஃப்ராடு பண்ண வேலை பாஸ்.
7 ரூபா.
அது ஒரு நாளைக்கு வரும்.
ம்.
என்னைக்கா ஒரு நாளைக்கு ஒரு இடியோ சிபிஐயோ அதை திறப்பான்.
ம்.
அது வரைக்கும் பொறுமையாக இருந்து பாருங்க.
இதுல ஹைலைட் என்னன்னா கொரோனா டைம்ல எல்லா ஷேரும் விழுந்துட்டு இருந்தப்ப டெய்லி 5% அப்பர் சர்க்கியூட் அடிச்சிட்டு இருந்த ஒரே ஷேர் இதுதான்.
அது மட்டும் இல்லை, அது எப்படின்னா ருச்சி சோயா எஸ்பிஐக்கு கடன் கட்ட முடியல, அவன் ஹேர் கட் எடுத்துக்கிட்டான்.
ம். ம்.
இந்த புது ஓனர் வந்து 2000 கோடிக்கோ 3000 கோடிக்கோ அதை ஆஃபர் பண்ணான். எனக்கு எவ்வளோன்னு தெரில.
ம்.
ஒரு ஹேர் கட் எடுத்துட்டு விற்றுட்டான் எஸ்பிஐ.
ம்.
விற்ற எஸ்பிஐக்கு யார் விற்றானோ அந்த பில்லை கட்டுறதுக்கு ஃபைனான்ஸ் எஸ்பிஐ பண்ணோம்.
ம்.
எப்படின்னா 5 ரூபாய்க்கு நான் கடன் கொடுத்துருக்கிறேன், அந்த கடன் வேஸ்ட்டுன்னு சொல்லி அந்த பொருள் 2 ரூபாய்க்கு விற்கிறான்.
ம்.
அந்த 2 ரூபாய்க்கு நான் விற்கிறேன்ல, அந்த பொருளை வாங்குறவனுக்கு நானே 2 ரூபா கடன் கொடுக்குறேன்.
ம். ம்.
என் லாஸை நானே ஃபண்ட் பண்ண மாதிரி பண்ணாங்க. பட் இதெல்லாம் ஒரு நாளைக்கு வெளில வரும். இப்போ விட்டுருவோம்.
பட் இதில் ஃபன் ஃபேக்ட் என்னன்னா சார், கொரோனா டைமில் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து, விஷ்ணு எனக்கு என் ஃப்ரெண்டு சொல்லி நான் வாங்கினேன், இந்த ருச்சி சோயான்ற கம்பெனி ஒரு 3 லட்சம் ஷேர் வாங்கிட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரில. அது வந்து நான் வாங்கும்போது 10 ரூபா
அப்போ பதஞ்சலிக்கு முன்னாடி வாங்கினாரா? வாங்கி அப்போ எல்லாம் ரைட் ஆஃப் பண்ணிட்டான் நிறைய.
முன்னாடி தான் முன்னாடி தான் முன்னாடி தான் முன்னாடி தான். இல்லை சொல்கிறது கேளுங்க, 10 ரூபாய்க்கு வாங்கினேன், இப்போ 8 ரூபாயோ 9 ரூபாயோ இருக்கு, நான் வேற 3 லட்சம் ஷேர் வாங்கிட்டேன் அப்படின்னோடனையும், நான் என்ன கம்பெனினே தெரியாமல் இதை அப்படி வாங்கியிருக்கீங்களே அப்படின்னு சொன்னோடனையும், இல்லை ஏறும்னு சொன்னாங்க அதனால வாங்கி வச்சேன் அப்படின்னு சொன்னார். நான் என்ன சொன்னேன், அப்படி நம்புறீங்க அப்படின்னா பாதியை வித்துட்டு பாதியை கையில வச்சுக்கோங்க, அட்லீஸ்ட் போட்ட காசையாவது எடுக்க முடியுதா பாருங்க. கொரோனா அனௌன்ஸ்மெண்ட் வந்தது சார், டெய்லி 5% 5% 5% அடிச்சு எங்கேயோ 600 700 ரூபாயில கொண்டு போய் நிறுத்தினாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச அந்த கேரக்டர் குறைஞ்சது 50 1 லட்சம் 50,000 50,000 1 லட்சம் ஷேரோ வச்சிருந்தார்.
இதில் என்னென்னா, பதஞ்சலி வாங்கிறதுக்கு முன் பின்னுன்னு இருக்குது.
முன் தான்
முன்னுன்னா அப்போ என்னென்னா அந்த ஷேரெல்லாம் ரைட் ஆஃப் பண்ணியிருப்பான்.
அவரு 600 ரூபா வரைக்கும் போனோன்னே வித்துட்டு வெளியே வந்துட்டாரு.
அப்போ அவர் உடனே வாங்கியிருப்பார். சாமியார் வாங்கின உடனே வாங்கியிருப்பார்.
வாங்குறதுக்கு முன்னாடி சார்ட் ஆஃப் அந்த மாதிரி.
ஏன்னா முன்னாடி இருந்ததெல்லாம் ரைட் ஆஃப் பண்ணி இவர் பாதி விலைக்கு வாங்கிட்டார் கம்பெனியை.
ஏன்னா அப்பர் சர்க்கியூட் அடிச்சுக்கிட்டே இருந்தப்ப இவரு கொடுத்துக்கிட்டே இருந்தாரு.
இவர் நல்லா என்ஜாய் பண்ணார் விடு.
அதான் சார் ஃபைன், ஓகே சார்.
அது மாதிரிலாம் நல்லது பண்ணீங்க.
ரிஸ்க் எடுக்காம விட்டது ஒண்ணு அடுத்தது வந்து இன்னைக்கு செக்டார்ஸ்ல வந்து முக்கியமானது சார், ரேபிட் ஃபயர்ல இன்னைக்கு செக்டார்ஸ்ல ரொம்ப முக்கியமானது கங்க்ளாமரேட்ஸ் பத்தி கேட்கலாம்.
ம் ம்
Reliance Industries as a conglomerate.
நல்லா இது கங்காலுமே நல்ல பிஸ்னஸில் இருக்காங்க. பட் இப்போ டாட்டாஸ் மாதிரி பிர்லாஸ் மாதிரி எடுத்திங்கன்னா ஒன்று ஒன்றும் தனி இண்டஸ்ட்ரி, ரைட்டாக?
ம்
ஒன்று ஒன்றுத்துக்கும் தனி பேலன்ஸ் ஷீட்டு, ஒன்று ஒன்றும் தனி ஃபைனான்ஷியல்ஸு.
ம்
அதனால் இந்த இன்டர்லிங்கிங் கிடையாது. இதில் எல்லாமே ஒரு கதம்பம். அதனால் உங்களால் அவன் சொல்கிறத நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர, ஆக்சுவலாக ஃபாரன்சிக் போகிறீங்கன்னா நிறைய விஷயம் வரும்.
ஓகே. அடுத்தது டாடா குரூப்.
டாடா குரூப் வந்து ஒரு ஐடியல் ஸ்ட்ரக்சர், ஒரு ட்ரஸ்ட்டு, ஹோல்டிங் கம்பெனி, அதுக்கப்புறம் companies.
ம்
Individual companies have individual valuations, individual managers, everything.
ம்
வைர ஊசியை விட்டுருங்க.
அதானி என்டர்பிரைசஸ்.
அதானின்னா என்னென்ன ப்ராப்ளம்? அதானி பத்தாஞ்சலிலாம் என்ன ப்ராப்ளம்?
சார் 1000 ப்ராப்ளம் இருக்கட்டும் சார். நான் 2015ல கொடுத்துட்டு வந்தேன்னு இப்போ வலிக்குது இல்லை சார் எனக்கு.
அது அப்படிலாம் நீ இன்வெஸ்ட்டு அப்படி கிடையாது.
அது தலையெழுத்துன்றீங்களா? ம் ம்
அப்படிலாம் நீங்கள் இன்வெஸ்டே பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு என்னால் லாஜிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சு பணம் பண்ண முடிஞ்சால் தான் நான் பணம் பண்ணணும்.
ம்
நாளைக்கு நான் ப்ரைம் மினிஸ்டர் ஆகிட்டேன், விஷ்ணு கம்பெனி இப்போ 10,000 ரூபாய்க்கு போயிடுச்சுன்னா நான் விஷ்ணு கம்பெனியை வாங்குறேன்னு வருத்தப்பட மாட்டேன்.
ம் ம்
அந்த பணம் எனக்கு வேணாம். இப்படி வந்த அது மாதிரி பணம் வந்தது எங்கேயாவது போயிடும்.
Correct sir.
So political கனெக்ஷனை விட்டுருங்க.
ம்
On its own merit, business does not justify the price.
ம். Value. Okay. ITC.
ITC steady growth company.
எப்பயுமே சொல்கிறது தான்.
சிகரெட் ஒரு மோட்டு, எஃப்எம்சிஜி சூப்பர் கம்பெனி. ஆமாம், இந்த சிகரெட்டில் இருக்கிற பணத்தை எடுத்து இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு நாளைக்கு இன்னும் பெருசாக வளரும்.
ஓகே சார், இது நீங்கள் ரெகுலராக சொல்கிறது. ஓகே, காட்ரேஜ் இண்டஸ்ட்ரீஸ்.
சூப்பரான கம்பெனி. ரெண்டாக பிரிஞ்சிருச்சு.
ம்.
ஒன்று வந்து லார்ஜ்லி ப்ரைவேட் குரூப்பாகவே இருக்குது, இன்னொன்று பப்ளிக் குரூப்பாக இருக்குது.
ம்.
எதெல்லாம் வேல்யூ உங்களுக்கு வேல்யூன்னு தோணுதோ கண்ணை மூடின்னு கன்சிடர் பண்ணலாம். பட் ஓவர் ப்ரைஸ்டாக for many years you may not get return. அவ்வளோதான் ப்ராப்ளமே தவிர more like 100% mirror of Tata group.
மோர் லைக் டாடா குரூப் தானே நீங்கள்? Okay sir. Bajaj holdings and investment.
அதே மாதிரி தான் Godrej and டாட்டா மாதிரி.
Like Godrej மாதிரி. Okay. Murugappa group.
Again South India Tatas நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம்.
Very value conscious company.
Okay sir. Mahindra and Mahindra.
எனக்கு எல்லாம் ஓகே, அதில் ஒரே கடன் ஒன்று.
Debt. ம்.
ரெண்டாவது என்ன ப்ராப்ளம்னா, நார்மலாக இந்த முன்னாடி நீங்கள் சொன்ன ஒரு 4 பேர் இருக்குங்களா, டாட்டாஸு, காட்ரேஜு, முருகப்பா, பஜாஜ், முருகப்பாலாம் ஒரு கம்பெனியை பேங்க்ரப்னு விட்டு வரமாட்டாங்க.
ம். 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 பஜாஜ், முருகப்பா. ம்.
ஒரு வாக்கு கொடுத்து ஒரு கம்பெனியை வாங்கிட்டாங்கன்னா they will turn it round.
ம்.
இவன் அப்படி இல்லை. அந்த சசாங்யாங்கிற கம்பெனியை அபேண்டன் பண்ணிட்டான். அதனால எனக்கு ஒரு ஸ்லைட்டு நிழல்.
ஓகே.
என்கிட்ட ஹிஸ்டாரிக்கலாக எம்என்எம் இருக்குது, அண்டு எம்ஹெச்ஆர்ஐஎல்லும் இருக்குது, மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா எம்ஹெச்ஆர்ஐஎல் இருக்குது, டெக் மஹிந்திரா இருக்குது, எம்என்எம் இருக்குது.
ம்.
Sound group. But எனக்கு ஒரே ஒரு நெரடல் என்னென்னா, அந்த சசங்யாங்க விட்டது எனக்கு ஒரு ப்ராப்ளமாக தோணுது.
Okay okay sir, done. L&T.
L&T அப்படியே ஹை குவாலிட்டி டைமண்ட் கம்பெனி.
வைர ஊசி.
வைர ஊசி ஏன் நல்ல ப்ரைஸில் இருந்தால் கன்சிடர் பண்ணால் விலை வைர ஊசி ரேஞ்சில் தான் இருக்குது இப்போது.
ம். நல்ல ப்ரைஸில் வந்ததுன்னா it's equivalent to a diamond.
It's equal to diamond.
அப்படி எடுத்துக்கலாம். Okay sir.
ஆமாம்,
Vedanta.
இந்த வைஸ்ராய் ரிப்போர்ட் படிங்க.
நன்றி சார். தெளிவாக ஒரே வார்த்தையில நறுக்குன்னு முடிச்சிட்டீங்க அதை.
Okay, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
Okay sir, thank you sir.
இந்த வீடியோ முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும்.
இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.